முருகன், ஸ்ரீ சுப்பிரமணியர், கார்த்திகேயன், வேலவன், செந்திலாண்டவன், குமரன் பற்றிய பல புராணக் கதைகள் இருக்கின்றன. அவை பெரும்பாலும் ஸ்கந்த புராணம், மகாபாரதம் மற்றும் தமிழ் திருப்புகழ், கந்தபுராணம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சில முக்கியமான வரலாறு கதைகளை சுருக்கமாக சொல்கிறேன். முருகனின் பிறப்பு. அசுரர்களின் தலைவரான சூரபத்மன் மற்றும் அவரது சகோதரர்கள் தெய்வங்களுக்கு துன்பம் கொடுத்தனர். அவர்களை வெல்ல ஒரு வல்லமை மிகு தெய்வக் குழந்தை பிறக்க வேண்டும் என்று தேவதைகள் பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் தனது மூன்றாம் கண் தீயிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அவை கார்த்திகை பெண்களால் பராமரிக்கப்பட்டு ஆறு முகங்களுடன் ஒரு அழகிய தெய்வமாக உருவானார். அதனால் அவரை ஆறுமுகன் என்றும் அழைப்பர். சூரசம்ஹாரம். முருகன் வளர்ந்து தெய்வங்களின் படைகளை வழிநடத்தி சூரபத்மனுடன் யுத்தம் செய்தார். தாயார் பார்வதியிடம் பெற்ற வேல் ஆயுதத்தால் சூரபத்மனை அழித்தார். ஆனால் சூரபத்மன் பக்தியுடன் சரணடைந்த போது அவரை நேரடியாக அழிக்காமல் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடைய வாகனங்களாக ஏற்றுக்கொண்டார். முருகன், சிவன், விஷ்ணு உறவு. சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக இருப்பினும் முருகன் தன்னை சுவாமிநாதன் எனச் சொல்கிறார். ஒரு கதையில் பிரம்மன் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை சொல்ல முடியாமல் தடுமாறிய போது முருகன் தான் அர்த்தம் சொல்லிக் கொடுத்தார். அதனால் அவரை குருவாக வணங்கினர். முருகனின் திருமணங்கள். தேவசேனா இந்திரனின் மகள், தேவலோகத்தின் பிரதிநிதி. வள்ளி மலைவாழ் மகள், மனித சமூகத்தின் பிரதிநிதி. இவர்களிருவருடனும் முருகன் கல்யாணமானார். இதன் மூலம் இறை, இயற்கை, மனிதன் என மூன்றையும் ஒன்றாக இணைக்கும் குறியீடாக கருதப்படுகிறார். தமிழ் இலக்கியத்தில் முருகன் சங்க காலத்திலேயே முருகன் செய்யோன் என வணங்கப்பட்டார். குறிஞ்சி நிலத்தின் கடவுள் என கருதப்பட்டார். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடல்கள் முருகனின் புகழை உலகமெங்கும் பரப்பின. முருகனின் சிறப்பான கதைகள். ஒன்று, பிரணவ உபதேசம். சுவாமிநாதன் கதை. சிவபெருமான் தனது மகனிடம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை சொல்லச் சொன்னார். முருகன் அதை ஒன் புரிந்து வைத்து அதையே சிவனுக்கே உபதேசம் செய்தார். அதனால் அவருக்கு சுவாமிநாதன், சிவனுக்கே குருவானவன் என்ற பெயர் கிடைத்தது. பழனி முருகன் கதை. முன்னேற்ற பாதை. ஒரு நாள் சிவபெருமான் தங்கப்பழம் ஒன்றை கொடுத்து, இதை உலகத்தை மூன்றும் சுற்றி வரும் மகனுக்கு கொடுப்பேன் என்றார். கார்த்திகேயன் உடனே மயிலில் ஏறி உலகம் முழுவதும் சுற்றினார். ஆனால் கணேசன் சிந்தித்து பார்த்து, உலகம் அப்பா அம்மாதான் என்று சொல்லி அவர்களை மூன்று முறை சுற்றினார். அதனால் கணேசனுக்கு பழம் கிடைத்தது. கோபமடைந்த முருகன் பழனிமலையில் அமர்ந்து பழம் நீ தான் நான், நான் பழம் அல்ல, ஞானம்தான் என்று அறிவித்தார். அதுவே பழனி முருகன் வரலாறு. வள்ளி திருமணம். வள்ளி மலைவாழ் பெண். அவளை பார்த்து முருகன் காதலித்தார். அவளை சோதிக்க வேட்டைக்காரன், முதுமான், கோடி வேட்டை ஆண் போன்ற பல வடிவங்களில் தோன்றி இறுதியில் தனது உண்மையான தெய்வீக வடிவத்தை வெளிப்படுத்தினார். வள்ளி அவரது துணைவியாக ஆனார். இதனால் முருகன் அன்பின் கடவுள் என்று கருதப்படுகிறார். முருகன் தெய்வங்களின் படைத்தலைவர். முருகன் தேவசேனாபதி, தேவர்களின் படைத்தலைவர். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் போன்ற அசுரர்களை அழித்தார். அவர் வந்தாலே அசுரர்களுக்கு பயம், தேவதைகளுக்கு துணிவு. திருவிளையாடல் கதைகள். சில இடங்களில் முருகன் சிறுவனாக காட்சி தருவார். ஒரு சில கதைகளில் அவர் தனது பக்தர்களுக்கு சின்ன சோதனைகள் கொடுத்து இறுதியில் அருள் வழங்குவார். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.